அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Properties பார்க்க போகிற இந்த இடம் தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்பு. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. பொள்ளாச்சி பக்கத்தில் ஆனைமலை அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. தென்னந்தோப்பு மொத்தமாக எட்டரை ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தனி கிணறு, ஒரு ஓட்டு வீடு எல்லாமே இருக்குது. Borewell, E B connection, ஆறுநூறு தென்னை மரங்கள் பக்கம் வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஆனைமலை ஏரியாவில் எட்டரை ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை அறுபது லட்சம், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.